துலா ராசியில் பிறந்தவரா நீங்கள்? இது உங்களுக்கான வீடியோ. AstroTamil Vyasa ஸ்ரீயின் வணக்கம். 2026ஆம் ஆண்டு காதல் ஜோதிடத்தின்படி பல ராசிகளுக்கு காதல் வாழ்க்கையில் திருப்புமுனைகள், புதிய உறவுகள் மலர வாய்ப்புகள் உண்டு. என்றாலும் அதே சமயம் சிலருக்கு காதல் வாழ்வில் சில சவால்கள் இருக்கும். 12 ராசிக்கான காதல் ராசி பலன்களை பார்த்து கொண்டு இருக்கிறோம். போன வீடியோவில் கன்னி ராசி பற்றி பார்த்தோம். இந்த வீடியோவில் துலா ராசிக்காரர்களின் காதல் வாழ்க்கை 2026ஆம் ஆண்டில் எப்படி இருக்கும் என்று பார்ப்போமா? 2026ஆம் ஆண்டு துலா ராசிக்காரர்களின் காதல் வாழ்க்கை கலவையான பலன்களை தரும் ஆண்டாக அமையும். ஆண்டின் தொடக்கத்தில் சுக்கிரன் மற்றும் குருவின் சாதகமான நிலைகளால் காதல் உறவில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிலவும். அதே நேரத்தில் ராகு பகவானின் நிலையால் துணையுடன் சில தவறான புரிதல்கள் உருவாகலாம். எனவே கவனம் அவசியம். என்றாலும் நீண்ட நாட்களாக ஒருதலை காதலில் இருப்பவர்கள் இந்த ஆண்டு தங்களின் விருப்பத்தை வெளிப்படுத்த உகந்த சூழல் உருவாகும். திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு குருவின் அருளால் நல்ல வரன்கள் அமைய வாய்ப்புள்ளது. காதலில் இருப்பவர்களுக்கு இந்த வருடம் இறுதியில் வரும் ராகு கேது பெயர்ச்சிக்குப் பிறகு சில தடைகள் நீங்கி நீண்ட கால காதல் திருமணமாக மாறும் வாய்ப்புகள் அதிகம். மேலும் சிலருக்கு பழைய காதல் நினைவுகள் எழலாம். இது அவசியமா என்பதை ஆராய்ந்து முடிவு எடுப்பது நல்லது. இந்த வருடம் முழுவதும் காதல் உறவில் பொறுமையும் உணர்ச்சிபூர்வமான முதிர்ச்சியும் மிக முக்கியமானவை. இவை உறவை மேலும் பலப்படுத்தும். இங்கு சொல்லப்பட்ட ஜோதிட குறிப்புகள் பொதுவானவை ஆகும். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதாவது மற்ற கிரகங்களின் சேர்க்கை மற்றும் பார்வையால் மாற்றம் கட்டாயம் ஏற்படும். குழம்ப வேண்டாம். நன்றி, வணக்கம்.